வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
குருஸ்தலங்களிலிருந்து guru peyarchi palangal. இந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி நேயர்கள். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த guru peyarchi குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இதுவரையில் இருந்து வந்த கஷ்டங்களிலிருந்து அவர்களுக்கு நிவர்த்தி கிடைக்க போகுது. குரு பகவான் மட்டுமல்ல, மற்ற கிரகங்களான சனி, ராகு, கேது இவங்க எல்லாருமே இவருக்கு ஒரு நல்ல துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அனுகூலமான பெயர்ச்சிகள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி எல்லா வளங்களையும் தரக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்திற்கு 9ஆம் இடத்திற்கு குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் திருமண தடைகள் இதுவரையில் இருந்ததிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு குரு பகவான் போகக்கூடிய காலகட்டத்தில் இவர்களுக்கு இதுவரையில் தடையாக இருந்து வந்த கோர்ட் வழக்குகள், விசாரணைகள் இந்த மாதிரியான விஷயத்திலிருந்தும் இவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி நினைத்தார்களோ நினைத்தது போல் ஒரு பலன் கிடைக்கக்கூடும். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 9ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் பாக்கியத்தில் அமர்ந்து எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்க போகிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் நமக்கு வருது அப்படிங்கும் பொழுது ஒரு அருமையான ஸ்தலத்திற்கு நீங்கள் குரு பகவானை வணங்குறது ரொம்ப விசேஷம். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்ம எங்கேருந்து பலன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையில் அமைந்திருக்கக்கூடிய வதாரண்யேஸ்வரர் ஆலயம், இங்கே இருக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தி தான். ஸோ சுக்கிரனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைத்து இங்கே ஞானத்தை வழங்கிய சிவபெருமான் குரு பகவானுக்கு தோஷம் தீர்த்த இடம். ஸோ இந்த ஸ்தல வரலாறு மற்றும் ஸ்தலத்தை பற்றின இந்த குருவினுடைய விசேஷங்கள், நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சிவாச்சாரியார் சொல்லுவார்.
இந்த க்ஷேத்திரத்தில் வழிகாட்டும் வள்ளலாக சிவபெருமான் இருக்கிறார். நல்ல வழியை காட்டக்கூடியவர், ஞானத்தை அருள்பாலிக்கக்கூடியவாளா ஞானாம்பாள் விளங்குகின்றார்கள். கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று நதி தெய்வங்களும் தன்னுடைய பாவங்களெல்லாம் எல்லோரும் போக்குகிறார்கள் என்று அதை போக்கவே வேண்டும் என்று அக்காசியிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது எதிரே அகஸ்திய மகரிஷியினுடைய சிஷ்யர் கண்வ மகரிஷி, அந்த கண்வ மகரிஷி வருகிறார். இந்த மூன்று நதியையும் பார்த்தவுடன் உருமாறி இருப்பதினால், என்ன நீங்கள் சுவாமிகள் எங்களை பார்த்து தீண்டத்தகாதவர்கள் என்று நீங்கள் எங்களை நகர்ந்து போகிறீர்களா என்று வினாவ, உடனே கண்வ மகரிஷியிடம் அந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி எங்களிடம் எல்லோரும் பாவத்தை போக்கிவிட்டார்கள், எங்களுடைய பாவத்தை நாங்கள் போக்க வேண்டும் என்றதும், நீங்கள் வாங்கள், நம்மளுடைய மயிலாடுதுறை காவிரியில் ஸ்நானம் செய்தால் உங்களுடைய பாவம் போகும் என்று துலா மாதம் அமாவாசையில் வந்து இங்கே ஸ்நானம் செய்து ஒவ்வொரு வருஷமும் துலா மாதம் முழுக்க இந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி மட்டுமல்லாமல் 66 கோடி தீர்த்தங்களும் இங்கு வந்து அருள் பாலிக்கின்றார்கள். அவர்கள் பாவத்தையே போக்கக்கூடிய ஒரு சிறப்பு க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்திலே நமது கோவிலில் அகஸ்திய முனிவர் பூஜை செய்திருக்கிறார், கண்வ மகரிஷி பூஜை செய்திருக்கிறார். மிக முக்கியமாக மேதா தட்சிணாமூர்த்தி சிறப்பு நிலை. உலகத்திலேயே மேதா தட்சிணாமூர்த்தி எதிரே ரிஷபதேவரும் ரிஷப வாகனத்தில் மேதா தட்சிணாமூர்த்தி அமர்ந்து அருள் பாலிக்கிறார். செருக்கு அகம்பாவத்தினால் ரிஷபதேவர் சில சேட்டைகளை செய்ய சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து ஒரு ஜடாமுடியை எடுத்து நந்திகேஸ்வரருடைய முதுகிலே போடுகிறார். அதன் காரணமாக அந்த ஜடாமுடியினுடைய பாரம் தாங்காமல் ரிஷபதேவர் பூமியிலே அழிந்து விடுகிறார். பூமியிலே கொஞ்சம் பாதிக்கு மேல் சரீரத்துக்கு மேல் அழிந்தவுடன் அவர் மன சஞ்சலம் அடைந்து மன கஷ்டத்தினால் இங்கே தவம் இருக்கிறார். அப்படி ரிஷபதேவர் தவம் இருந்த பிறகு மேதா தட்சிணாமூர்த்தியாக அவதரித்து அவர் ஞானத்தை உபதேசம் செய்கிறார் ரிஷபதேவருக்கு. அதன் பிறகு ரிஷப வாகனத்திலேயே அமர்ந்து அருள் பாலிக்கிறார். மேதா தட்சிணாமூர்த்தி மகி மேதாம் மயி பிரஜாம், வேதம் சொல்றது. மேதா என்றால் அறிவு, ஞானம், பதவி என்கின்ற எல்லாமே. மேதகுங்கிறாங்கல்ல, மேதான்னா அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அப்படி மேதா தட்சிணாமூர்த்தி மன சஞ்சலத்தை போக்குகின்றார். திருமணம் நடைபெறாதவர்களுடைய மனசஞ்சலம், எதிரிகளுடைய தொல்லைகளுடைய மனசஞ்சலம், வழக்கு வெற்றியினுடைய மனசஞ்சலம் என்கின்ற மனசஞ்சலங்களை போக்கி கல்வி அறிவு, ஞானம், பதவி உயர்வு, ஆன்மீக உயர்வு போன்ற எல்லா விதமான பரிபூர்ணமான அனுகிரகத்தை செய்யக்கூடியவர் குரு. அந்த குருவான கடவுள்தான் நம்மளுடைய மேதா தட்சிணாமூர்த்தி. இந்த மேதா தட்சிணாமூர்த்தியினுடைய திருவருள் மிக முக்கியமானது. வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக 1:24 மணி அளவில் குரு பெயர்ச்சி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகின்றார். அப்பொழுது இந்த மேதா தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு யாகங்கள் காலையில் 11 சிதம்பரம் தீட்சதர்களை வைத்து ருத்ரபாராயணம், ருத்ராபிஷேகமும், தொடர்ந்து தங்க கவச்சம், அதை தொடர்ந்து சரியாக 1 மணி 24 மணியில் 1:24க்கு தருமையாதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுடைய முன்னிலையில் இங்கு விசேஷ தீபாராதனை வழிபாடுகள் நடைபெறும். குருவருளும் திருவருளும் ஒன்று கூடி அருள்பாலிக்கக்கூடிய ஆலயம் இந்த ஆலயம். பக்தர்கள் அனைவரும் குரு பெயர்ச்சிக்கு வருகை புரிந்து மேதா தட்சிணாமூர்த்தியினுடைய திருவருளினால் நமக்கு குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து இடர்பாடுகள், தடைகளை எல்லாம் நீங்க பெற்று கல்வி உயர்வு, பதவி உயர்வு, மன சந்தோஷம், குடும்ப ஒற்றுமைகளை பெற்று நல்வாழ்வு பெற பிரார்த்தித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண தடை விலகுவது, குழந்தைகளுக்கு கல்வியில் மேன்மை அடைவது, அப்புறம் உங்களுடைய வழக்குகள் விசாரணைகள்லேருந்து நீங்கள் விடுதலை ஆவது, நமக்கு இருக்கக்கூடிய சத்ருக்கள்லேருந்து நாம் உபாதைகள்லேருந்து வெளியில் வர்றது, இப்படி எல்லா விதமான நன்மைகளையும் நமக்கு கைகூடி வருவதற்கு குரு பகவானின் அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக தேவை இல்லையா? ஸோ அந்த குரு பகவான் இங்கே ரிஷப வாகனத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் இங்கே இருக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தியை பார்க்கலாம். இங்கே சுவாமி மற்றும் அம்பாள் ஞானாம்பிகைக்கும் நம்ம தரிசனம் செய்து இப்போ இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவானின் பரிபூரண அனுகிரகத்தை நம்ம பெறுவதற்கு இங்கே மேதா தட்சிணாமூர்த்தி ஆலயம் வந்து நம்ம வந்து குரு பகவானை வழிபாடு செய்தால் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். குறிப்பாக வெளிநாடு சென்று பள்ளி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், விடுதியில் சேர்ந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மற்றும் நமக்கு பொருளாதாரத்தில் நமக்கு ரொம்ப தொய்வு இருக்குது, கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு, இப்படி தொழில் அபிவிருத்தி, கல்வியில் மேன்மை, இப்படி திருமண தடை விலகிறதுக்கு, இது எல்லாத்துக்குமாக நம்ம வந்து துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் மேதா தட்சிணாமூர்த்தியை வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மேதா தட்சிணாமூர்த்தி ஆலயம் மயிலாடுதுறையில் இங்கே வதாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் அமைந்திருக்கிறார். இங்கே கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களையும் நம்ம நிச்சயமாக வணங்கலாம். ரொம்ப ஒரு அருமையான ஆலயம். துலாம் ராசிக்காரர்கள் இந்த மேதா தட்சிணாமூர்த்தியை வந்து வணங்கி பாக்கியத்தில் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானை வணங்கும் பொழுது பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் மற்றும் நமக்கு இருக்கக்கூடிய தடைகள். 9ஆம் இடத்துல குரு வரார் அப்படின்னாலே நமக்கு தடையாக இருந்து வந்த குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். அப்படி நமக்கு குலதெய்வம் தெரியலை, ஒரு குலதெய்வத்தை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காகவும் இந்த மேதா தட்சிணாமூர்த்தியை வந்து நாம் வணங்கலாம். இவருக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து நம்ம குலதெய்வத்தை எனக்கு தெரிஞ்சுக்கணும், எனக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டின்றாலுமே நமக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இதுவரையில் பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் இல்லை, பித்ரு ஆசீர்வாதம் நமக்கு வேணும் அப்படின்னாலும் இந்த மேதா தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம வணங்கலாம். ஸோ பாக்கியத்துக்கு வந்துட்டாரு, ஆனால் எனக்கு எந்த விதமான நன்மையும் நடக்கலைன்னா குலதெய்வத்தை பிரச்சனை இருக்கலாம், இல்லை பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும், இல்லை இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு வழி காண்பிக்கணும் இல்லையா? ஸோ அந்த வழியை காண்பிக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தி நமக்கு உறுதுணையாக அமைவார். ஸோ ஞானத்தை கொடுத்த ஈஸ்வரன் இங்கே குரு பகவானுக்கு தோஷத்தை நிவர்த்தி செய்து ஞானத்தை வழங்கிய ஈஸ்வரன் நமக்கும் இங்கே வந்து இந்த ஈஸ்வரனையும் அம்பிகையும் வணங்கி மேதா தட்சிணாமூர்த்தியை வணங்கும் பொழுது குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகம், நமக்கு பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம், குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது நமக்கு வரவேண்டிய அந்த நன்மைகளை தடையில்லாமல் பெறுவதற்கு இந்த ஆலய வழிபாடு நமக்கு சிறந்தது.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.